மோடி வந்து தன் வீட்டுக்குள்ள ஒரு கண்ணுக்குட்டியை தூக்கிட்டே போவார் பாத்திருக்கீங்களா? அது வந்து கொஞ்சம் செயற்கையா இருக்கும். அண்ணன் கொஞ்சம் இயற்கையா, அதாவது காட்டுக்குள்ளே போயிருவாரு, மாடு இருக்கிற இடத்துக்கே போயிருவாரு. அவர் ஒன்னும் அவர் ஒரு டைப், இவர் ஒரு டைப். மத்தபடி ஷூட்டிங் தான் நடக்குது. அப்படி இருந்ததுனாலதான் நீங்க வாத்தியார்கள் திட்டும் போது, அப்போ ஒரு மாடு மேய்ப்பவர் கூட என்ன நினைப்பாரு, என் பிள்ளைய டாக்டர் ஆகணும், என் பிள்ளைய வக்கீல் ஆக்கணும், என் பிள்ளைய ஐடி கம்பெனில அவன் டோக்கன் போட்டுட்டு கழுத்துல போட்டு வரணும், இன் பண்ணி நான் அவன் பைக்ல போகணும் வரணும் அப்படின்னு அவர் ஆசைப்படுவார். 4 ஆட்டை வித்தாவது அவர் வந்து 4 மாடை வித்தாவது அந்த பையனை படிக்க வைப்பார். கோனாறு மக்கள் அந்த மாடு மாட்டை தாண்டி வேற எதுக்கும் வந்துடக்கூடாது, நீங்க சாப்ட்வேர் கம்பெனிலயோ வேலையோ வந்து நீட்டுல நீங்க படிச்சு தேறிடக்கூடாதுன்னு சொல்லுகிற சனாதனத்தை சனாதனம் அதை சொல்லுது. உங்களுக்கு நீட் இருக்கு, நீங்க படிச்சிடக்கூடாது, நீங்க அரசு வேலைக்கு வரக்கூடாது, மேலிடத்துக்கு வரக்கூடாது, நீங்க நேரா ஆடு மாடுகளை மேய்த்து கொண்டு உங்க அப்பா நாத்தா செஞ்ச வேலையை செய்யுங்கன்னு சொல்லுது. அதற்கு இவர் வேலை செய்கிறார்.
இங்க ஏதோ ஆடுகளே வளர்க்காத மாதிரியும் அதனாலதான் குறைஞ்ச மாதிரியான ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துறாருல்ல. அது மட்டும் இல்லாம இன்னொரு கோடி என்ன சொல்றாருனாக்க, இந்த ஆடு மாடு மேய்க்கிறது, ஆடு மாடு மாநாட்டத்தை பார்த்து அமெரிக்காவுல உள்ள பெரிய பெரிய அறிஞர்களை என்னை கூப்பிட்டு பாராட்டுறாங்க, ஆனா இங்க உள்ள வயலுக்கு என்னை பிற்போக்குவாதிங்கிறாங்க அப்படின்னு வேதனைப்படுறாரு இல்லையா? அதை எப்படி புரிஞ்சுக்கணும்?
<laughs> அதாவது ஒருவேளை இப்ப நம்ம
கல் மது இல்லை, அது உணவின் ஒரு பகுதி, அது இயற்கையின் பால், அது பனம்பால் தென்னம்பால், அது மூலிகை சாறு அப்படின்னு சொல்லணும்ல. ஏதோ பீர் பிராண்டி விஸ்கியெல்லாம் புனித நீர் கோயிலில் கொடுக்குற தீர்த்தம் மாதிரியும், கல் மட்டும் மது மாதிரியும். அதுக்காக தான் இதை செய்கிறது. இது ஒரு போராட்டம்ங்கிறது. அவங்க அதிகாரிகள் கேட்ட மாதிரி ஒரு விண்ணப்பம் கொடுங்க, ஒரு முறையிடுங்க, அதுக்கான விண்ணப்பம் முறையீடு தான் இது. புரியுதா?
அடுத்த கட்ட நகர்வு என்னென்ன இருக்கு?
அடுத்த கட்டம் மறுபடி இதில் மேய்க்கிறேன். அந்த என்னது, எந்த ஊர் அது? கன்னியாகுமரியில்.
கன்னியாகுமரி.
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்று நாம் சந்திக்கிற அரசியல் ஆளுமை அரசு விமர்சகர் ஊடகவியலாளர் திரு Suman Kavi அவர்கள். வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
குறிப்பா அதாவது தமிழ்நாடு இந்தியா முழுக்க பல்வேறு போராட்டங்கள் நடக்கின்றன. குறிப்பா நேற்று கூட பாத்தீங்கன்னா இவிஎம் மிஷின்ல மிகப்பெரிய மோசடி எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி பேசுகிறார். இங்க அஜித் படுகொலை, இப்படி ஏகப்பட்ட இஷ்யூ இருந்தாலும் கூட seeman பேசக்கூடிய பேச்சு அவர் வேறொரு உலகத்தில் இருக்கிறார் என்று தெரியவில்லை. அவர் மட்டும் ரொம்ப வித்தியாசமான போராட்டங்களை முன்னெடுக்கிறார். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்திருப்பீங்க, பனை ஏறும் போராட்டம் நடந்துச்சு, அப்புறம் கல் குடிக்கிற போராட்டம் நடந்துச்சு, இப்ப வந்து மாடு மேய்க்கிற போராட்டம், ஆடு மாடுகளுக்கு ஒரு மாநாடு நடத்திய பிறகு இன்னைக்கு தடையை மீறி தேனி மலைப்பகுதிகளில் பார்த்தீங்கன்னா மாடு மேய்க்க போராட்டம் தடையெல்லாம் உடைச்செறிஞ்சு உள்ள போயிட்டாரு, உற்சாகமா போயிருக்காரு. மலை உச்சியில் இருப்பதாக தகவல். முதற்கட்டமா எப்படி பாக்குறீங்க?
ஒரு 2 கிலோமீட்டருக்கு மாடுகளை ஓட்டிக்கொண்டு தேனி மலைப்பகுதியில் உள்ள வந்து போறாரு. அத பேரிகேடர் வச்சு தடுக்கிறாங்க வனத்துறை காவலர்கள். அதையும் மீறி இவங்க வந்து உள்ள நுழையிறாங்க, தள்ளுமுள்ளு நடக்குது. அதை மீறி அவரு உள்ள போறாரு. மாடுகளுக்கெல்லாம் ஒரு பாதை காட்டுகிறேன்னு சொல்லிட்டு அவரே உள்ள போய் அந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறாரு. அவரு சொல்ல வருகிற செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மாடுகளுக்கு இங்கே போதிய அதாவது மேய்ச்சல் நிலம் இல்லை. அதை வந்து நீங்க உள்ள ரிசர்வ் ஃபாரஸ்டுக்குள்ள நீங்க ரிசர்வ்னு உங்களை யார் அறிவிக்க சொன்னது? நீங்க பல்வேறு விதங்களுக்கு இந்த மலையை பயன்படுத்துகிறீர்கள். அப்போல்லாம் வந்து வராத பிரச்சனை இப்போது வருகிறதா? கல்லுகள் எல்லாம் உடைக்கிறீங்க. உங்க தேவைக்கு உடைக்கும் போது ஒரு பிரச்சனையும் இல்லை. எளிய மக்கள் ஆடு மாடுகளை மேய்த்து கொண்டு உள்ளே போனால் உங்களுக்கு பிரச்சனையா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறார். நமக்கு கேட்கறதுக்கு எல்லாமே கரெக்ட், அவர் பேசுறது நியாயமான கேள்விதானே அப்படிங்கிற மாதிரி தெரியும். ஆனா இந்த ஆடு மாடுகளை ரிசர்வ் ஃபாரஸ்டுக்குள்ள கொண்டு போறதுல ஏற்கனவே பல்வேறு சட்டங்கள் இருக்கிறது. அதாவது வனவிலங்குகளை பாதுகாக்கக்கூடிய 1976 சட்டம் அது ஒன்று. அது போக வனப்பகுதிகளை பாதுகாக்கக்கூடிய சட்டம் 1986 சட்டம், 80ல ஒரு சட்டம், இப்படி அதாவது என்விரான்மெண்ட் சுற்றுச்சூழலை பாதுகாக்கக்கூடிய சட்டம், இப்படி பல்வேறு சட்டங்கள் அடுத்தடுத்த காலகட்டத்தில் போடப்பட்டிருக்குது. இந்த சட்டங்கள் எல்லாம் ரொம்ப இறுக்கமாலாம் இல்லை. 1990க்கு அப்புறம் இந்த சட்டங்கள் இறுக்கமாகிறது. என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா, மக்களுக்கு இந்த இயற்கையின் மேல் ஒரு அதாவது இதன் மேல் உள்ள அந்த அவேர்னஸ் அதிகமாயிடுச்சு. நீங்க இதுக்கு முன்னாடி ஆடு மாடு மேய்ப்பதையே பொது தொழிலாக நிறைய பேர் வைத்துக் கொண்டிருந்தார்கள். வேறு தொழில்கள் இல்லை ஒன்று. இப்போ வேற தொழில்களுக்கு மக்கள் மாறி வந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாம இந்த இயற்கை பாதுகாக்கப்பட வேண்டும்ங்கிற அவேர்னஸ் அதிகமா இருக்கு. சரி, இப்ப இவர் சொல்ற மாதிரி வந்து கல்லு முள்ளெல்லாம் கல்லுகள் எல்லாம் உடைக்கத்தானே செய்யறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அரசின் வழிகாட்டுதலில் எவ்வளவு தேவைங்கிறத கருத்தில் கொண்டு பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதியில இருந்தெல்லாம் நீங்க கல்லு உடைக்க முடியாது.
ஊர்ல இருக்கக்கூடிய சிறு சிறு குன்றுகள், சின்ன சின்ன பகுதிகள்ல இருந்து கல்குவாரிகள் அமைத்து, பிரைவேட் கல்குவாரிகள் தங்களுடைய சொந்த நிலத்தில் இருக்கக்கூடியதை கல்குவாரிகள் அமைத்து எடுத்துக்கிட்டாங்களே தவிர, நீங்க ரிசர்வ் ஃபாரஸ்டுக்குள்ள போய் நின்று கல்லை உடைக்கிறாங்க, மண்ணை உடைக்கிறாங்கன்னு சொல்ல முடியாது.
ம், ம்.
அப்போ ரிசர்வ் ஃபாரஸ்ட்ங்கிறது இயற்கை பல்லுயிர் சூழலை பாதுகாக்க வேண்டிய ஒரு பகுதி.
ம்.
அந்த நோக்கத்துக்காகவே சட்டங்கள் போடப்பட்டிருக்கிறது.
ம்.
இந்த சட்டங்களில் பாதிக்கப்படுகிற மக்கள்னு ஒரு சிறு கூட்டம் இருக்குது. இந்த சிறு கூட்டம் எதுக்கு அப்படின்னா, ஏற்கனவே அந்த பகுதியில் அந்த இதை நம்பி வாழ்வாதாரமாக கொண்டு இருப்பவர்கள் மற்றும் அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சிறு மக்கள், வேறு தொழில்கள் அவர்களுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற நிலைமையில. ஆனால் இவர் சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, நாங்க ஒரு தற்சார்பு பொருளாதாரம், புதிய பொருளாதாரத்தை உருவாக்க போகிறோம் அப்படின்னு சொல்றாரு.
ம்.
அப்படி ஒருவேளை நீங்கள் தற்சார்பு பொருளாதாரம், புதிய பொருளாதாரத்தை உருவாக்குவதாக இருந்தால் மாடுகளை, ஆடுகளை, இந்த மாதிரி வன விலங்குகளை, அதாவது கால்நடைகளை அதிகமாக உற்பத்தி செய்கிற, அதனால இறைச்சிகளுக்காக அதுக்காக பயன்படுத்தக்கூடிய நாடுகளில் எல்லாம் பராமரிக்கப்பட்ட மிகப்பெரிய நிலங்கள் இருக்கிறது.
சென்னையில இருக்கு.
சரிங்களா? அது ஒண்ணு. இன்னொன்னு, நான் இதை பல இடங்கள்ல ரெஜிஸ்டர் பண்ற ஒரு விஷயம் என்னன்னா, நம்மள மாதிரி ஒரு ஏழ்மை நாடு இருக்கு இல்லையா?
ம்.
நீங்க ஐரோப்பிய நாடுகளிலும் கால்நடைகள் உண்டு. அங்கே ஹைபிரிட் புதிய வகைகள், அதிக பால் தருவது அல்லது அதிக இறைச்சி தருவது, தேவைக்காக வளர்ப்பது, அதை ஆர்கனைஸ்டா பெரிய ஒரு 500 ஏக்கர் 100 ஏக்கர் இடத்தை வளைத்து போட்டு அதில் வளர்ப்பது. நீங்க ரஷ்ய பண்ணைகள் இருக்குது, அதெல்லாம் வந்து ரஷ்யா ஒன்றுபட்ட சோவியத் யூனியனா இருக்கும்போது மிக திட்டமிட்ட அளவில் ஒன்று வேளாண்மையும் அவ்வளவு சிறப்பாக செய்யப்பட்டது, அது போக கால்நடைகளும் அப்படி வளர்க்கப்பட்டது. அந்த திட்டத்தோடு செய்வது என்பது வேறு. அப்படி செய்யணும்னு சொன்னா முதல்ல இந்த நம்மளுடைய இந்த பொலிட்டிக்கல் சர்க்கம்ஸ்டன்ஸே அதுக்கு ஒத்து வராது ஒன்று. இன்னொன்னு, 4 பேர் சேர்ந்து ஒரு 40 ஆடுகள் மாடுகளை மேய்ச்சிட்டு இருக்காங்க, இல்ல 400 மாடுகளை மேய்ச்சிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். 40 பேர் இறங்கி நின்று மேய்ப்பதாக இருந்தாலும் ஆடு மாடுகள் எக்ஸ்ட்ரா குட்டி போட போறது கிடையாது. அது ஒரு வருஷத்துக்கு எத்தனை குட்டி போடுமோ அதுதான் போடும்.
ம், ம்.
அப்போ உங்களுக்கு நல்லா புரிஞ்சுக்கணும், எக்ஸ்ட்ராவா மனிதர்கள் இறங்கி அந்த வேலைகளை செய்வதனால் மட்டும் எக்ஸ்ட்ரா குட்டிகள் போட போறது கிடையாது.
ம், ம்.
இன்னொன்னு, மாடு மாடுகளின் தேவை என்பது இயல்பிலேயே இயற்கையிலேயே குறைந்து விட்டது.
ஓகே.
நீங்க எக்யூப்மெண்ட்களை, நீங்க ஒண்ணும் இல்லைங்க, டிராக்டர்னு ஒண்ணு வந்ததுக்கு அப்புறம், அறுவடை இயந்திரம், தொழில் இயந்திரம் எல்லாம் வந்ததுக்கு அப்புறமே காளை மாடுகளின் தேவை ஆட்டோமேட்டிக்கா குறைஞ்சு போச்சு.
ம்.
நீங்க அதுக்கான மாடுகளை நேரடியா பயன்படுத்துறது கிடையாது, விவசாய தேவைகளுக்குன்னு கிடையாது. அப்ப எதுக்காக ஆடு மாடுகள் பயன்படுத்து? ஒண்ணு பால், இன்னொன்று இறைச்சி.
ம்.
இதை தவிர்த்து ஆடு மாடுகளுக்கு எந்த தேவையும் கிடையாது.
ம், ம்.
அப்போ ஒரு துறை குறுகிவிட்டது, அதை வளர்க்கணும்னு சொன்னா அதற்கு திட்டமிட்டு அதை வந்து ஆர்கனைஸ்டா வளர்க்க முடியும். ஆனா seeman சொல்லுவது என்பது என்ன, பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதிகளை கொண்டு போய் எங்களுக்கு அவுத்து விட்டுருங்க, பழைய மாதிரி விட்டுருங்கன்னு சொல்ற. சரி, ரைட்டு. இந்த விஷயத்தை தடுத்து நிறுத்தியது யார்? இப்போ தேனி பகுதியில இருக்கக்கூடிய மேகமலை அப்படிங்கிற அந்த ரிசர்வ் ஃபாரஸ்டுக்குள்ள ஆடு மாடு மேய்ப்பதை தடுக்க வேண்டும் அப்படின்னு சொன்னது இதே seeman கட்சியை சேர்ந்த, இப்போ அந்த கட்சி ஆடு மாடு மாநாடு நடத்தினார் இல்லையா, அந்த மாநாட்டில் என் தம்பி தீரன் திருமுருகன் அவன் தான் இவ்வளவு செயல்களையும் பார்த்து எல்லாத்தையும் இவ்வளவு மாடுகளையும் அரேஞ்ச் பண்ணி இவ்வளத்தையும் வந்து ஏற்பாடு பண்ணி கொடுத்தான்னு சொல்லி பெருமிதமாக சொல்லப்பட்ட அந்த நபர் தான் 2020ல கேஸ் போட்டு இங்க ஆடு மாடுகளை மேய்க்க கூடாதுன்னு சொல்லி தடை வாங்கியவர்.
ஆமா ஆமா ஆமா. ம்.
இப்போ உண்மையிலேயே இன்னைக்கு ஒரு 4 பேரோ இல்ல 10 பேரோ இந்த சீமானை நம்பி ஆடு மாடுகளை கூட்டிட்டு உள்ள போறாங்க இல்லையா, அவர்கள் உண்மையிலேயே யாருக்கு எதிராக போராடணும்?
ம். ம். ம்.
சீமானும் சீமானுடைய தம்பிக்கு எதிராகத்தான் இவர்கள் போராடணும்.
ம்.
ஏன்னா அதாவது ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் தாங்க.
ம்.
மக்கள் உள்ள போகக்கூடாதுங்கிற நெருக்கடி இருக்கும் போதும் அங்க இருக்கக்கூடிய ஃபாரஸ்டர்ஸ் கண்டுகொள்ளாம இருந்திருப்பாங்க. ஆனா அதை கராரா நடைமுறைப்படுத்தணும்.
ம்.
71ல சட்டம் இருக்குது, வைல்டு லைஃப் பாதுகாப்பு, வன விலங்குகள் உயிரினங்களின் பாதுகாப்பு சட்டம் 71ல இருக்குது.
ம்.
அதை கராரா பயன்படுத்துவதற்கு 2020ல, அதுவும் குறிப்பா தேனி பகுதியில, இன்னைக்கு வந்து அவர் தேனியில போயிருக்காரு இல்லையா, அந்த பகுதியில தடை வாங்குவதற்கு காரணமாக இருந்ததே இவருடைய தம்பிதான்.
ம்.
இப்ப இதை நீங்க புரிஞ்சுக்கணும். நீங்க RSS தான் இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணணும். என்ன பண்ணணும்னா, ஒரு பக்கம் ஒரு கோயில் மேலேயோ இல்லைன்னா ஒரு குறிப்பிட்ட விஷயத்தின் மேலேயோ ஒரு கேஸ போடுவாங்க. அந்த கேஸ போடுவதும் அந்த RSS கூட்டமா தான் இருப்பாங்க. அதற்கு எதிராக போராடி ஒரு பெரிய போராட்டத்தை அல்லது ஒரு கலவரத்தை உருவாக்குவதும் அவங்க ஆளுகளா இருப்பாங்க.
ம்.
இப்ப நல்லா புரிஞ்சுக்கங்க, இதை வேற யாரும் செய்யல, அவருடைய தம்பிதான் தீரன் திருமுருகன்கிற நாம் தமிழர் தம்பிதான் 2020ல கேஸ போட்டு ஆடு மாடுகளுக்கு ரிசர்வ் ஃபாரஸ்டுக்குள்ள போகக்கூடாதுன்னு தடையை உருவாக்குவதும் அவர்தான்.
ம். ம். ம்.
இன்னைக்கு நாங்க பாருங்க அப்படின்னு சொல்லி கூட்டத்தை கூட்டிட்டு உள்ள போகிறதும் இதே கூட்டம் தான். இவங்க டிப்பிக்கலி ஒரு RSS கூட்டம் மாதிரி இயங்குகிறார்கள்.
ம். ஓகே சொல்றீங்க. ஆனா அவர் என்ன சொல்றாருனாக்கா, கறிக்கு எங்கடா போவீங்க? இப்ப நம்ம பேசி முடிச்ச பிறகு பாத்தீங்கன்னா கீழே கமெண்ட்ல இல்ல கறிக்கு என்ன பண்ணுவீங்க, பாலுக்கு என்ன பண்ணுவீங்க, அது முக்கியம் இல்லையான்னு கமெண்ட் பண்றதையும் பார்க்க முடியுது. என்ன சீமானுடைய வளர்ப்பு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இன்னொரு பக்கம் அவர் கேட்கக்கூடிய கேள்வி நியாயமா இருக்கு. நமக்கு கறி எங்க இருந்து வந்து, ராஜஸ்தான்ல இருந்து கறி வருது, ஆந்திரால இருந்து கறி வருது, இங்க ஏதோ ஆடுகளே வளர்க்காத மாதிரியும் அதனாலதான் குறைஞ்ச மாதிரியான ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துறாருல்ல. அது மட்டும் இல்லாம இன்னொரு கோடி என்ன சொல்றாருனாக்க, இந்த ஆடு மாடு மேய்க்கிறது, ஆடு மாடு மாநாடு பார்த்தி அமெரிக்காவுல உள்ள பெரிய பெரிய அறிஞர்களை என்னை கூப்பிட்டு பாராட்டுறாங்க, ஆனா இங்க உள்ள வயலுக்கு என்னை பிற்போக்குவாதிங்கிறாங்க அப்படின்னு வேதனைப்படுறாரு இல்லையா? அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதாவது ஒருவேளை இப்ப நம்ம அப்படிலாம் கண்டிப்பா அமெரிக்காக்காரன் கூப்பிட்டு பாராட்டுற அளவுக்கு எல்லாம் ஒண்ணு கிடையவே கிடையாது.
ம்.
சரிங்களா? இன்னொன்னு, அமெரிக்காக்காரன் அதை சிறப்புன்னு ஒருவேளை அவன் சொல்வதாக இருந்தால் எல்லாரும் அமெரிக்கால ஆடு மாடுலாம் மேய்ச்சிட்டு இருந்திருக்கணும். ஏன் அவன் சாப்ட்வேர் கம்பெனி வைக்கிறான்?
ம், ம்.
அவன் இன்னைக்கு முதல் இன்னைக்கு செய்திங்க, எலான் மஸ்க் மீண்டும் முதலிடம், உலக பணக்காரர்கள் இடத்தில் முதலிடம்.
ம்.
சரிங்களா? நீங்க அதுக்கு அடுத்த 4 3 4 இடங்கள் கடைசி, அதாவது முதல் 30 இடங்கள்ல அமெரிக்கர்கள் தான் பெரும் பணக்காரர்கள்.
ம், ம்.
அப்ப என்னன்னா, வளர்ச்சி அப்படிங்கிறது எதுல இருக்குன்னா, நீங்க நேற்று வரை இல்லைங்க ஒரு சேலை உற்பத்தி செஞ்சுக்கிட்டு இருந்த இடத்துல மிஷினை போட்டீங்கன்னா 5 சேலையா மாறும். அதையே புது மிஷின், புது மாடல் மிஷினை போட்டீங்கன்னா 10 சேலையா மாறும். அப்ப இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன்ல தான் நீங்க வளர்ச்சியை உடனடியாக டக்கு டக்குன்னு காட்ட முடியும். நீங்க இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன், அதாவது ஒரு வளரும் நாடு, இந்தியா மாதிரியான வளரும் நாடு, இண்டஸ்ட்ரிக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்க முடியுமே தவிர ஒவ்வொன்றுக்கும் ஒரு துறை இருக்கு, அதுல மாற்று கருத்து இல்ல. இப்ப இந்த ஆள் சொல்றாரு இல்லையா, கால்நடைக்கு துறை இல்லையா, பால்வளத்துறை இல்லையா, இருக்குது. அதை இருக்கிற என்விரான்மெண்ட்டுக்குள்ள எவ்வளவு சிறப்பா மேம்பட்டதா மாத்த முடியும்னு தான் அவங்க இயங்குவாங்களே தவிர, காட்டையெல்லாம் ஓபன் பண்ணி விட்டுட்டு ஊர்ல உள்ள மக்களை எல்லாம் போய் ஆடு மேய்ங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா நான் சொன்னதை புரிஞ்சுக்கங்க, சிம்பிளா சொல்றேங்க. நாட்டுக்கோழி முட்டை போட்டது, வருஷத்துக்கு ஒரு 2 தடவை 3 தடவை அது அடைகாக்கும், முட்டை போடும், ஒரு 5 முட்டை போடும் ஒரு கோழி இருந்துச்சுன்னா. லக்கான் கோழின்னு ஒண்ணு வந்ததுக்கு அப்புறம் அது சாப்பிடுவது, முட்டையிடுவது, இதை தவிர அதை தான் முழு வேலையா செஞ்சுது. அதனாலதான் நாம ஒரு நாளைக்கு 4 முட்டை சாப்பிடுற அளவுக்கு உற்பத்தி நடந்துச்சு. நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க.
ம்.
அதே மாதிரி அந்த லக்கான் கோழி என்ன ஊர் ஊரா வெளியில சுத்திட்டாலே, நார்மல் கோழி வெளியில சுத்தும், லக்கான் கோழி சுத்த வேண்டியது இல்லை, அது மனித தேவைக்காக வாழ்வது. அதே மாதிரி பிராய்லர் கோழின்னு ஒண்ணு வந்ததுக்கு அப்புறம் தான் KFCல இருந்து தெரு தெருவுக்கு மக்கள் தேவையான அளவுக்கு உணவுகளை உண்ண முடிஞ்சுது. அப்போ அறிவியல் பூர்வமாக உன்னை அணுகுவது என்பது வேறு, கடந்த காலத்துக்கு கூட்டிட்டு போறேங்கிறது வேறு.
ம். ம்.
சீமானை பொறுத்தவரையிலும் கடந்த காலத்துக்கு கூட்டிட்டு போறதுதான் அவருடைய இலக்கு.
ம்.
நான் ஏற்கனவே பல இடங்களை ரெஜிஸ்டர் பண்ணேன்.
ம்.
விஸ்வகர்மா யோஜனா அப்படிங்கிற ஒரு திட்டத்தை போட்டு, நீ மாடு மேய்க்க போ, நீ ஆடு மேய்க்க போ, நீ இந்த மாதிரி, அதாவது ஏற்கனவே கடந்த காலங்களில் உங்கள் சாதி என்ன வேலையை செய்தோ அதற்கு திரும்பி செல்லுங்கள் அப்படின்னு பாஜக செய்கிறது.
ம்.
அதற்கு ஒரு முன்னுதாரணமாக நான் செய்யறேன் பாருங்க அப்படின்னு தான் இவரு முதல் முதலாக, நீங்க ஆடு மேய்க்க போறதுக்கு அடுத்தவருக்கு அறிவிக்கிறதுக்கு அறிவுறுத்துறாரு. இவர் என்ன பண்றாருன்னா, பனைமரத்துல நானே ஏறுறேன்னு சொல்லி சொந்த சாதி அடையாளமாகத்தான் ஏறினார்.
ரெண்டாவது மாட்டுக்கு மாநாடு போட்டார்.
ம்.
மாடு மாநாட்டில் தெளிவாக அவர் சொன்னாரு, இடையர் குலம்னா என்ன, ஏன் இடையருங்கிற பேர் வந்துச்சு, கோனாருங்கிற பேர் ஏன் வந்துச்சு அப்படின்னு முழுக்க முழுக்க கோனார் புராணம் பாடியதன் நோக்கம் என்னன்னா, கோனார் மக்கள் அந்த மாடு மாட்டை தாண்டி வேற எதுக்கும் வந்துடக்கூடாது, நீங்க சாப்ட்வேர் கம்பெனிலயோ வேலையோ வந்து நீட்டுல நீங்க படிச்சு தேறிடக்கூடாதுன்னு சொல்லுகிற சனாதனத்தை, சனாதனம் அதை சொல்லுது.
ம். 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 ம்.
உங்களுக்கு நீட் இருக்கு, நீங்க படிச்சிடக்கூடாது, நீங்க அரசு வேலைக்கு வரக்கூடாது, மேலிடத்துக்கு வரக்கூடாது, நீங்க நேரா ஆடு மாடுகளை மேய்த்து கொண்டு உங்க அப்பா நாத்தா செஞ்ச வேலையை செய்யுங்கன்னு சொல்லுது. அதற்கு இவர் வேலை செய்கிறார்.
ம்.
இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, ஊர்ல பிள்ளைகள் என்ன சொல்லுவாங்க, சரியா படிக்க நீ மாடு மேய்க்க லாயக்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ஆமா.
மாடு மேய்க்கிறதுங்கிறது எளிமையான சாதாரண, அதாவது படிப்பறிவு அறிவு நுட்பம் அதிகம் தேவையில்லை. ஃபர்ஸ்ட் குரூப் எடுத்து கணக்கு, சயின்ஸ், கெமிஸ்ட்ரி இதெல்லாம் நீங்க கத்துக்கிட்டு உங்க மூளையில கால்குலேட் பண்ண வேண்டியது ரொம்ப கணக்குல ஒரு கூட்டல் கழித்தல் எத்தனை மாடை கொண்டாந்தா திருப்பி இத்தனை மாட்டை கூட்டிட்டு போறாங்கிற அளவுக்கு தான் உங்களுக்கு பிரைமரி கணக்கு தேவையே தவிர மற்றபடி உங்களுக்கு எண்ணறிவு எழுத்தறிவு தேவையில்லை.
ம். ம்.
அப்படி இருந்ததுனாலதான் நீங்க வாத்தியார்கள் திட்டும் போது அப்போ ஒரு மாடு மேய்ப்பவர் கூட என்ன நினைப்பாரு, என் பிள்ளைய டாக்டர் ஆகணும், என் பிள்ளைய வக்கீலாக்கணும், என் பிள்ளைய ஐடி கம்பெனில அவன் டோக்கன் போட்டுட்டு கழுத்துல போட்டு வரணும், இன் பண்ணி நான் அவன் பைக்ல போகணும் வரணும் அப்படின்னு அவர் ஆசைப்படுவார்.
ம்.
4 ஆட்டை வித்தாவது அவர் வந்து 4 மாடை வித்தாவது அந்த பையனை படிக்க வைப்பார். ஆனா அப்படி படிக்க வைத்த சமூகத்தை மறுபடியும் நீங்க ஆடு மேய்க்க போங்கன்னு பழக்குவதற்கான வேலை, மறுபடியும் நீங்க பனை மரத்துல ஏறுங்க, மறுபடியும் நீங்க ஏன் நீங்க இப்படி சொல்லுங்களேன், சாக்கடையில் இறங்குங்களேன், இவ்வளவு பேசுறீங்களா, நகர சுத்தி தொழிலாளி அதுக்குன்னு ஒரு ஜாதி இருக்கு இல்லையா, உங்களுக்கு அந்த வாக்குகள் வேணும் தானே.
ம். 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 ம்.
நீங்க அந்த வாக்குகளையும் அடிப்படையாக வச்சுதானே நீங்க கோனார் மக்கள் அந்த இதுல பேசுவதும் நாடார்களை கூப்பிட்டு கொண்டு நீங்க பனை ஏறுவதும் தெளிவா இருக்கா? நல்லா புரிஞ்சுக்கங்க.
ம்.
4 பாப்பாங்களை கூப்பிட்டு போய் இனிமே நம்மளுடைய வேலை இதுதான்டா, நீங்க ஏறுங்க அப்படின்னு 4 பாப்பாங்களை கூட்டிட்டு போய் பனை ஏற விட்டுருந்தா, 4 பூணூல் போட்டுட்டு அவங்க ஏறி இருந்தாங்கன்னா இவன் முற்போக்கா செயல்படுறான்னு சொல்லியிருக்கான்.
ம். ம். சரி.
உன்னுடைய திறமையை வைத்து உனக்கு குருமூர்த்திட்ட சொன்னா 4 பாப்பாங்களை மயிலாப்பூர்ல இருந்து அனுப்பி வைக்க மாட்டாப்லையா?
ம். ம்.
அனுப்பி வச்சா ஏறிக்கிட வேண்டியதுதான். அப்படி செஞ்சிருந்தா நீ முற்போக்கு. ஆனா நீ கரெக்டா நாடார் சங்கத்துல உள்ள ஆட்களை கூட்டிட்டு போய் பனை ஏறுவ. நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க. மோகன் பகவத் நேத்து சொல்லியிருக்காரு, தற்சார்பு பொருளாதாரம் அப்படிங்கிறது இந்தியாவிற்கு ரொம்ப முக்கியம். அதனால தற்சார்பு பொருளாதாரத்துக்கு சமஸ்கிருதம்ங்கிறது இந்திய சூழலுக்கு சமஸ்கிருதம் முக்கியம்னு பேசியிருக்காரு. இதெல்லாம் ஒப்பிட்டு பாருங்க. அதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி இந்திய எக்கானமி செத்து போச்சு அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் பேசியிருக்காரு.
ம்.
இந்தியாவினுடைய பொருளாதாரம் செத்து போச்சுன்னு அவன் சொல்றதையும், தற்சார்பு பொருளாதாரத்தையும் சமஸ்கிருதத்தையும் இணைக்கிறதையும் ஒப்பிட்டு பாத்தீங்கன்னா அப்படியே அந்த நூல் இங்க ஆடு மேய்க்கிறதுக்கு மாடு மேய்க்கிறது தற்சார்பு பொருளாதாரம்னா வேற ஒண்ணும் இல்லைங்க. கடந்த காலத்துல உங்க அப்பனாத்தா செஞ்ச தொழிலை நீ செய். பானை செஞ்சியா குயவராணி பானை செய், சாணம் புடிச்சியா தட்டு, கொல்லர் வேலை பார்த்தாயா அந்த வேலைகளை நீ செய்யுங்க, அருவாமனையை வெட்டுங்க, இது பண்ணு, தட்டுங்க, கொத்துங்க, இண்டஸ்ட்ரிக்குள்ள வராதீங்க அப்படின்னு சொல்லுவதைத்தான் இவர் சொல்லுகிறார். ஆனால் உற்பத்தியில் வளர்ச்சியும் படிப்புக்கான வளர்ச்சி, நான் என்ன சொல்றேன், அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க என்ன பண்ணீங்க அந்த கேள்வியெல்லாம் நீ கேட்காத. வளர்ச்சி வரும்போது நான் என்ன கேட்கிறேன், நான் படிச்சிடுறேன், வேலை இல்லாத போது நான் மாற்று வேலைகளுக்கு போய்க்கிடுவேன், என்னுடைய அறிவை அதுல கூட நான் பயன்படுத்துவேன். ஆனா படிக்க வைப்பதுதான் பெரிய வேலையை தவிர மாடு மேயின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு போறது பெரிய விஷயம் கிடையாது. ஒன்று. இன்னொன்று, இப்ப பண்ணிக்கிட்டு இருக்கிற இந்த அட்ராசிட்டி இருக்குல்ல, இது வந்து விஜயின் வருகையால் தனக்கு எல்லாமே இழந்து போச்சு. இப்ப யாரும் தன்னை கவனிக்கிறதுக்கு ஆள் இல்ல. நீங்க அண்ணாமலை சாட்டை அடித்து கொண்டு தன்னை கவனிக்க வைக்கிறதுக்கு எவ்வளவோ முயற்சி செஞ்சார் இல்லையா, அதே மாதிரியான வேலையைத்தான் ஆடு மாடுகள் மரங்கள் இந்த மாதிரியான வேலைகள் எல்லாம் இவர் செய்யறாரு. இன்னும் விதவிதமா இவர் செய்வாருன்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
ஓகே, வில்லேஜ் ஸ்மார்ட் சிட்டி இருக்கும்போது ஸ்மார்ட் வில்லேஜ் இருக்கக்கூடாதுன்னு கேட்கிறாரு. அது மட்டும் இல்லாம இப்ப வந்து அவர் மேல வந்து அதிரடியாக வழக்கும் பயந்திருக்கிறது. எது எப்படி சேர்ந்து புரிஞ்சுக்கிறது?
இல்ல அதுதாங்க, அதாவது என்னன்னா ஸ்மார்ட் சிட்டி இதெல்லாம், அதாவது சீமானை பொறுத்தவரையிலும் எதை வேணாலும் பேசுவார், சரிங்களா? அவரு எதை வேண்டுமானாலும் பேசி அவருடைய பொருளை விற்பதற்கு தயார். ஒரு விற்பனை முகவர் தன்னிடம் இருக்கிற பொருள் சிறந்ததுன்னு பேசுவதற்கு 4 வார்த்தைகள் வச்சிருக்காரு. அதே மாதிரி இவர்கிட்ட பேச்சுக்கு எல்லாமே இருக்குது. இப்ப பிரச்சனை அது கிடையாது. என்ன அப்படின்னா, அறிவுபூர்வமாக அறிவியல் பூர்வமாக இந்த சமூகம் முன்னேறி கொண்டிருக்கிறது. அதை தடுத்து நிறுத்துவதற்கு சனாதனவாதிகள் வேலை செய்கிறார்கள், அதுக்கு இவர் துணை போகிறார்கள் ஒன்று. இன்னொன்று, இவருக்கு இருந்த இந்த ஓட் பேங்க்ங்கிறது இளைஞர்கள், அவர்கள் இவ வந்து விஜய் பக்கம் செல்வதற்கு, அதாவது விஜய் பக்கம் நம்ம முழுசா சொல்லட்டாலும் கூட விஜயின் வருகையால் இவர் ரொம்ப ஜெர்க்காய் இருக்கிறார். என்னன்னா, இந்த ரசிக குஞ்சுகள் இருக்காங்களா, ஒரு புதுசா அப்படியே ஏதோ ஒரு மாற்றத்தை நடத்த போகிறார். இப்ப என்ன, இப்ப ஏன் விஜய் கிட்ட போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 10 வருடங்களுக்கு மேலாக 2010ல இருந்து 15 வருஷமா 3, 6 தேர்தல்கள், நாடாளுமன்ற தேர்தல்கள் அப்படி டெவலப் போட்டுட்டோம்னா 6 தேர்தல்கள் இவங்க வந்து ஏமாற்றப்பட்டிருக்காங்க. அதனால மிகப்பெரிய வருத்தத்தில் சரி அண்ணனுக்கு மாத்தி போடுவோம், தமிழ்நாட்டில் ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும்னா விஜய் வர்றாருன்னு சொல்லி மாறுவதற்கு ஒரு கூட்டம் இருக்கிறது. அதனால உண்மையிலேயே நான் அதையும் சொல்றேன், அப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை விரும்பினீங்கன்னு சொல்ல பெரும்பகுதி பேர் நாம் தமிழரிலிருந்து தவெக தமிழ்நாடு வாழ்வுரிமை கட்சிக்கு போயிருக்காங்க. அப்படிப்பட்ட மாற்றம் நடந்துட்டு இருக்குது. ஆனால் இந்த தாவேகாவுக்கும் போறாங்கிறதுனால செல்வாக்கு இழந்திருக்கக்கூடிய seeman தன்னை பிரபல்யப்படுத்திக் கொள்வதற்காக இந்த மாதிரி பாக்குறதுக்கு கோமாளித்தனம் மாதிரி இருந்தாலும் அவர் வந்து தன்னை வீடியோ கேமரா இது வந்து தன்னை நோக்கி இருப்பதற்கு என்னென்ன செய்யணுமோ செய்யறாரு. நீங்க வந்து மோடி வந்து தன் வீட்டுக்குள்ள ஒரு கண்ணுக்குட்டியை தூக்கிட்டே போவார் பாத்திருக்கீங்களா? அது வந்து கொஞ்சம் செயற்கையா இருக்கும். அண்ணன் கொஞ்சம் இயற்கையா, அதாவது காட்டுக்குள்ளே போயிருவாரு, மாடு இருக்கிற இடத்துக்கே போயிருவாரு. அவர் ஒன்னும் அவர் ஒரு டைப், இவர் ஒரு டைப். மத்தபடி ஷூட்டிங் தான் நடக்குது. கவனிக்க வைப்பதற்கான ஒரு அட்டென்ஷன் சீக்கிங் தான் இது அப்படிங்கிறது கருத்து.
ஓகே. ஏன்னா நீங்க இப்ப தரவுகளோட சொல்லியிருக்கிறீங்க, வளர்ச்சின்னா என்னன்னு சொல்றீங்க, அதே சமயம் பிற்போக்குன்னு என்ன சொல்லிக்கிறீங்க. அதை தாண்டி இது ஒரு நகரமயமாதல் கொஸ்டின் பண்றாங்க அங்க. ஆனா அதை இடமறித்து வேற ஒரு கேள்விக்கோ அல்லது பதிலுக்கோ ஜம்ப் ஆகுறாரு. ஆனாலும் படிக்கக்கூடிய இளைஞர்கள், சமூக நீதியால் படித்த இளைஞர்கள் உற்று கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். பார்ப்போம் என்ன நடக்கிறது என்று உங்கள் விமர்சனங்களை அப்படியே மக்கள் பார்வைக்கே விட்டுருகிறேன். இந்த விவாத அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கி நன்றி.